பரலோகத்தின் தேவனை விசுவாசிக்கிறீர்கள் என்று சொன்னால் தேவன் எத்தனைன்னு முதல்ல தெரியணும். அந்த தேவன் யாருன்னு தெரியணும். அந்த தேவனுடைய பேர் என்னன்னு தெரியணும். இன்னைக்கு நம்முடைய நமக்குள்ளால எல்லாருக்கும் நம்முடைய தேவனுடைய பேர் யாசுவான்னு தெரியும். அவர் எப்படி இருந்தார், அவர் எப்படிப்பட்டவர், அவருடைய குணம் என்ன? ஆமா, என்ன குணமா? அவர் ஒரு கன்னத்தில் அடிச்சா மறு கன்னத்தை காட்ட சொன்னார். அவர் அவ்வளோ அன்புள்ள தேவன். உனக்கு புரியல, அவர் அன்புள்ளவர் அல்ல. எப்ப அன்புள்ளவராக இருந்தார் தெரியுமா? அவர் மாம்சத்தில் வந்தபோது அன்புள்ளவராக இருந்தார். இப்போது அவர் மாம்சத்தில் இல்லை. ஏனென்றால் அவர் சொன்னார், மனிதனாகிய என்னை கொலை செய்ய பார்க்கிறார்கள் இவர்கள். அவர் அந்த இடத்தில் மனிதனாக இருந்தார். மனிதன் எப்படி ஒரு மனிதனை அன்பு செய்ய வேண்டும் என்ப என்பதற்கு அடையாளமாக, சாட்சியாக தான் அன்பு செய்கிற அன்பை வெளிப்படுத்தினார். உடனே அவர் அன்புள்ளவர்னு பார்த்து நீ என்ன வேணாலும் செஞ்சாலும் அவர் அன்பாவே இருப்பாரா? நினப்பு கொஞ்சம் பேருக்கு பிழப்பு கெட்டுரும். நல்லா புரிஞ்சுக்குங்க, அவர் அன்புள்ளவர் இல்லை. வேதம் சொல்லுகிறது, அவர் பட்சிக்கிற அக்கினி. இதை நம்ம ஒரு நாள் உணர்றது இல்லை தெரியுமா? பாஸ்டர்மாரெல்லாம் சொல்லி கொடுக்குறாங்க, நம்முடைய கடவுள் அன்புள்ளவர் தெரியுமா உங்களுக்கு? எவ்வளவு செஞ்சாலும், ஒரு பாஸ்டர் சொல்றாரு, நீ எவ்வளவு துரோகம் செஞ்சாலும் அதை எல்லாமே மன்னிச்சிருவார், கவலையப்படாத, மன்னிப்பு மட்டும் கேட்டுரு. இது என்ன ஊழியக்காரங்கன்னு எனக்கே தெரியல. இவனே சொல்லி கொடுக்குறான், எவ்வளவு பாவம் வேணாலும் செய்யணும். அப்ப அவன் பாவம் செய்வானா செய்ய மாட்டானா? இவன் என்ன நினைப்பான்? அப்பா சந்தோஷம், எவ்வளவு பாவம் செஞ்சாலும் எங்க அப்பா என்னை மன்னிச்சிருவார், அப்ப நம்ம பாவம் செய்வோமே, செஞ்சு முடிச்சுட்டு கடைசியில் போய் மன்னிப்பு கேட்டா போதுமே. ஒரு பெந்தகோஸ்தக்காரனுக்கு, ஒரு சிஎஸ்க்காரனுக்கு, ஒரு லண்டன் மிஷன்காரனுக்கு பைபிள் வசனம் சரியா தெரியல. என்ன அப்படின்னா, ஒரு முறை பிரகாசிக்கப்பட்டு பரம ஈவை ருசி பார்த்து மறுதலித்து போனவர்கள் மறுபடி தன்னை புதுப்பிக்க கூடாது, அது முடியாது. ஐயோ பாஸ்டர் போய் சொல்றாரு. எங்க பாஸ்டர் சொன்னாரு, நீதிமான் ஏழு முறை விழுந்தாலும் எழுந்திருப்பான். என்னெல்லாம் வச்சிருக்கிறாங்க தெரியுமா? ஹலோ கலிஸ்து, நீ சொல்றது சரியில்லை. சத்தியத்தை கேட்டு மனம் திரும்பி பாவம் மன்னிப்பு பெற்று மறுபடியும் நான் பாவம் செஞ்சிட்டேன்னா எனக்கு பிரகாசிக்க முடியாதுன்னு சொல்ற அந்த வசனம் பொய். எங்க பாஸ்டர் எனக்கு சொல்லி கொடுத்தார், நீதிமான் ஏழு முறை விழுந்தாலும் எழுந்திருப்பான். முதல்ல ஒன்று தெரிஞ்சுக்கோ, இந்த கிருபையின் காலத்துல நீதிமான் எவனாவது இருக்கானா?
ஒருத்தனும் இல்லையே. அங்க பாருங்க, அந்த வசனத்தை எடுத்து வாசிக்கணும்னு பாருங்க, வாசிங்கம்மா.
ஏனெனில் ஒரு தரம் பிரகாசிப்பிக்கப்பட்டும் பரமேவை ருசி பார்த்தும் பரிசுத்த ஆவியை பெற்றும் தேவனுடைய நல்ல வார்த்தையையும் இனிவரும் உலகத்தின் பலன்களையும் ருசி பார்த்தும் மறுதலித்து போனவர்கள் தேவனுடைய குமாரனை தாங்களே மறுபடியும் சிலுவையில் அறைந்து அவமானப்படுத்துகிறபடியால் மனம் திரும்புவதற்கு ஏதுவாய் அவர்களை மறுபடியும் புதுப்பிக்கிறது கூடாத காரியம்.
ஏனெனில் ஆ ஆ ஆமென். ஆ புதுப்பிக்கிறது கூடாத காரியம். இப்படி பைபிள் சொல்ல பழைய ஏற்பாட்டிலிருந்து ஒரு வசனத்தை கொண்டு வருவாங்க. என்ன வசனம்? நீதிமான் ஏழு முறை விழுந்தாலும் எழுந்திருப்பான். முதல்ல நீதிமானே இல்லையே, அப்புறம் நீதிமான் என்ன ஒண்ணு ஒரு பாவியை பார்த்து உங்க பாஸ்டர் சொல்லி கொடுக்கிறாரு, நீ நீதிமான் விழுந்தாலும் எழுந்திருப்ப. பாஸ்டராகிய நானே நீதிமான் இல்லை இந்த காலத்தில். ஏன்னா இந்த காலத்தில் நீதிமான் என்ற ஸ்தானம் இல்லை. ஆமென். அஞ்சு வகையான ஊழியத்தை கொடுத்திருக்கிறார். அந்த ஊழியத்தில் நீதிமான் என்ற ஸ்தானம் எங்க இருக்குது? யாராவது சொல்லி கொடுத்தா நான் கேட்டுக்குவேன். இல்ல. அப்ப இல்லாத ஒன்றை உருவாக்குவதற்கு உனக்கு யார் அந்த அதிகாரத்தை கொடுத்து மக்களை பாவம் செய்ய வைக்கிறாய்? அதனால தான் அவர்கள் அவிசுவாசத்துக்குள்ள கடந்து போறாங்க. என்ன, நாளைக்கு மன்னிப்பு கேட்டால் மன்னிப்பு கிடைக்கும், அப்படித்தானே ஐயா? இந்த ஐயா அப்பப்போ சொல்லுவார் என்னன்ட்டு, ஐயா எங்களுக்கு கற்றுக் கொடுத்ததானே ஐயா நாங்கள் செய்வோம், எங்களுக்கு யாரும் கற்றுக் கொடுக்கலையா? யாரும் கற்றுக் கொடுக்க வேண்டாம். பரிசுத்த வேதம் கற்றுக் கொடுப்பதற்காக உன்னுடைய கரங்களில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா. நீ சரியாக படிக்கிறது இல்ல, நீ சரியாக சிந்திக்கிறது இல்ல, அதனால இந்த வேதம் உன்னிட்ட பேசல. வேதம் பேசுகிறதாக இருந்தால் மட்டுமே நம்முடைய பாவத்தை குறித்து நமக்கு வெளிப்படுத்தும். தேவன் சொன்னார், சத்திய ஆவியாகிய பரிசுத்த ஆவியை நீ பெற்றுக்கொண்டால் அவர் வந்து உன்னுடைய பாவத்தை குறித்து உன்னுடைய நீதியை குறித்து உனக்கு பிரசங்கம் பண்ணுவார். முடியல இல்லையே. அப்ப என்ன ஆவியை பெற்றிருக்கிற? தேராபாரா சொல்ற ஆவி தான் பெற்றிருக்கிற, ஓனு கத்துற ஆவி தான் பெற்றிருக்கிற, துள்ளுற ஆவியை தான் பெற்றிருக்கிற, இங்கேருந்து ஓடி அங்க, அங்கேருந்து ஓடி இங்கே இடிக்கிற ஆவியை தான் பெற்றிருக்கிறோமே தவிர சத்திய ஆவியை இன்னும் பெறல. அல்லேலூயா. அடுத்தபடி சொல்றாரு, ஒன்று சாமுவேலுடைய புஸ்தகம் பதினைந்தாவது அதிகாரம் இருபத்தி இரண்டாவது வசனத்தை நாம் வாசிக்கிற போது,
அதற்கு சாமுவேல், யாவுடைய சத்தத்திற்கு கீழ்ப்படுகிறதை பார்க்கிலும்
யாவுடைய சத்தத்திற்கு கீழ்ப்படிவதை பார்க்கிலும் சர்வாங்க தகனங்களும் பலிகளும் யாவுக்கு பிரியமாய் இருக்குமோ?
சர்வாங்க தகனங்களும் பலிகளும் யாவுக்கு பிரியமாயிருக்குமோ பலியை பார்க்கிலும் கீழ்ப்படிதலும்
பலியை பார்க்கிலும் கீழ்ப்படிதலும்
ஆட்டுக்கடாக்களின் நிணத்தை பார்க்கிலும் செவி கொடுத்தலும் உத்தமம்.
செவி கொடுத்தலும் உத்தமம். அப்ப என் தேவன் நீ அவருக்கு பிரியமாக இருக்க வேண்டும் என்று சொல்லி என்ன விரும்புகிறார்? நீ கீழ்ப்படிய வேண்டும் என்று விரும்புகிறார். நம்ம பல சந்தர்ப்பங்கள்ல நாம அவரை நமக்கு கீழ்ப்படிய வைப்போமே தவிர நாம கீழ்ப்படிவதில்லை. அவருக்கு ஆலோசனை சொல்லுவோம். வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிற சட்டத்திற்கு கீழ்ப்படியாமல் தேவன் உன்னை எப்படி ஆசீர்வதிப்பார் சொல்லு?
அவரை ஒரு நாளும் சோதிச்சு பார்க்காத. அதான் சொன்னேன், அவர் அன்புள்ள தேவன் என்பதை மறந்து பல வருடங்கள் ஆயிடுச்சு. அவர் கர்ச்சிக்கிற சிங்கம், பட்சிக்கிற அக்கினி. அல்லேலூயா. உங்களுக்கு தெரியுமா, மாம்சத்தில் இருந்த நாள் மட்டும்தான் அவர் அன்பு செய்ய சொன்னார் தெரியுமா? அப்ப இஸ்ரவேல் ஜனங்களை இருபது லட்சம் பேர் புறப்பட்டு போனதுல ரெண்டு பேரை தவிர அத்தனை பேரையும் கொன்னாரு. ஏன்? அங்கேயும் அவர் அன்பு செய்ய சொல்லிக் கொடுக்க வேண்டியது தானே. இதையெல்லாம் பாஸ்டர் மாதிரி சொல்லி தரமாட்டான். ஏன்னா உன்னை ஏமாத்தினாதான் உன் பாக்கெட்டில் இருக்கிற பணம் அவனுக்கு போகும். பிரைஸ் yeshua. இது சத்தியம், இது வேதம். இந்த வேதத்தினுடைய ஊடாய் நீங்கள் கடந்து போகவில்லை என்று சொன்னால் தேவனுக்கு பிரியமாக நீங்கள் வாழ முடியாது. நாம் தேவ சமூகத்தில் கடந்து வந்திருக்கிறது தேவனுடைய சித்தத்தின்படி வந்திருக்கிறோம் என்று சொன்னால் தேவனுக்கு சரண்டர் ஆகணும், கீழ்ப்படியணும். அங்க நான் நீ என்கின்ற எண்ணங்கள் வரக்கூடாது. என்னுடைய ஆலோசனை இது சொல்லாத. மனுஷனுக்கு செம்மையாய் தோன்றுகிற வழி உண்டு, அதனுடைய முடிவு மரணம். நான் சொல்றது உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும். வேதம் அப்படித்தான் சொல்லுது. நான் என்ன பண்றேன்? நீ யோசிக்கிற பிரகாரமாய் தேவ சமூகத்தில் வந்து யோசிக்காத. தேவனுக்கு ஒன்று உன்னை சரண்டர் பண்ணணும், ஒப்பு கொடுத்தாகணும். அங்க நீ எந்த ஆலோசனையும் தேவனிடத்துல சொல்லாத. புருஷன் மனைவிட்ட சொல்லலாம், மனைவி புருஷன்ட்ட சொல்லலாம், பிள்ளைகள் தாய் தகப்பன்ட்ட சொல்லலாம், தாய் தகப்பன் பிள்ளைகளிடத்துல சொல்லலாம். தேவன்கிட்ட போய் ஆலோசனை சொல்ற வேலை மட்டும் வச்சுக்காத. அவருக்கு என்ன ஞானம் இல்லாதவரா? அவர் என்ன அறிவில்லாதவரா? நீ அவரை முட்டாளாக்க பார்க்கிறாய். ஆனபடியினால் அவர் உன்னை விட்டு வைத்திருக்கிறார். ஒரு நாள் சேர்த்து கொடுப்பார். அல்லேலூயா. ஒரு நாளும் என் தேவனுக்கு ஒரு வசனத்தை எடுத்து ஆலோசனை சொல்லாதே. அதை சொன்னவன் பிசாசு. அல்லேலூயா. அப்போ உன்னிட்ட பிசாசுனுடைய ஆவி இருக்கிறதுனால ஒரு வசனத்தை எடுத்து தேவ சமூகத்தில் கொண்டு வந்து வைக்கிறேன். ஆண்டவரே இந்த வசனத்தின்படி இதை எனக்கு செய்யும். பிசாசு அப்படித்தானே சொன்னான். வசனத்தை எடுத்துட்டு வந்து சொன்னா, ஆண்டவரே உனக்கு பசிக்குது இல்ல, நல்லது, கல்லுகளை அப்பமாக்கும் என்று வேதத்தில் சொல்லி இருக்கிறது. ஆனபடியினால் இந்த கல்லுகளை அப்பமாக்கும் சொன்னானா இல்லையா? இதைத்தான் ஐயா நீ நான் சொல்லிட்டு இருக்கிறோம். ஆண்டவரே இந்த வசனத்தின்படி எனக்கு செய்யும், ஆண்டவரே இந்த வசனத்தின்படி என் பிள்ளைக்கு செய்யும், ஆண்டவரே இந்த வசனத்தின்படி என் குடும்பத்திற்கு செய்யும். யார் நீ? கிறிஸ்து இயேசுவா, யார் நீ? ரெண்டாவது சாத்தான் சொன்னான், தூக்கி கொண்டு போனான். உங்களுக்கெல்லாம் இந்த ரகசியம் தெரியாது. யாஷுவாவை தூக்கி உப்பரிகையின் மேல கொண்டு போனான். அவனுக்கு எவ்வளவு பவர் தெரியுமா? சரி, தூக்கி கொண்டு போய் அங்க கொண்டு வச்சான். வச்சு சொன்னா எல்லாத்தையும் பாரும்.
நீர் என்ன செய்ய வேண்டாம்? சிலுவையில மரிக்க வேண்டாம், ஒன்று குறைய நாற்பது அடி சவுக்கால் பட வேண்டாம், முள்முடி சூட்டப்பட வேண்டாம், கை கால்களிலே ஆணிகள் அடைக்க வேண்டாம். நான் இந்த உலகத்தை மட்டும் தந்துடுறேன். ஒரே ஒரு வாட்டி என்ன சாஷ்டாங்கமாக விழுந்து வணங்கினா போதும். நம்ம எத்தனை பேர்ட்ட அட்ஜஸ்ட் பண்ணி வாழ்கிறோம். கடவுளை மறந்து பணத்துக்காக, பதவிக்காக, பேருக்காக, புகழுக்காக, ஜாதிக்காக, அந்தஸ்துக்காக எத்தனை பேர்ட்ட சரண்டர் ஆகிறோம் வேதத்தை மறந்து. அப்படியானால் நீ யார்? அந்த பிசாசு உனக்குள்ள இருக்குல்ல, அந்த பிசாசு உனக்குள்ள வந்து, ஆனா என்ன சொல்லுவ? yeshua என்னோட கூட இருக்கிறார். ரிஷி yeshua உன்னை இனங்காட்டி கொடுத்துட்ட, நீ சரண்டர் ஆன, வேதத்தை மறந்து வேதத்துக்கு தேவையில்லாத காரியத்தை நீ செய்து உன்னை சரண்டர் பண்ணிட்ட. நீ எப்ப சரண்டர் ஆனையோ அப்பவே நீ பிசாசு. அல்லேலூயா. தயவு செய்து சொல்றேன், எங்கேயும் அட்ஜஸ்ட் பண்ணாத. சத்தியத்துக்கு கரெக்டா நில்லு, சத்தியவானாய் நில்லு. உன்னை எடுத்து உபயோகப்படுத்த என் தேவன் இருக்கிறார். நீ சத்தியத்துக்கு சரியா இருந்தேனா உனக்கு விரோதமாய் போராடுகிற அத்தனை சக்திகளை முறியடிக்கக்கூடிய வல்லமை உன்கிட்ட கொடுத்துருவார். என்ன எல்லாரும் சொல்றாங்க, பைத்தியக்காரனா இருக்கிறானே, பைபிளில் எம்டிஹெச் படித்தான், இவனுக்கு எதுக்கு இந்த yeshua? படித்த மாதிரி பிதா குமாரன் பரிசுத்த ஆவின்னு சொல்லி இவன் சொல்லிட்டு போனா எத்தனை கோடி சம்பாதிக்கலாம். அறிவு இருக்கா இவனுக்கு? சம்பாதிக்கிறதுக்கே தெரியலையே. என் கூட உள்ளவங்களாம் சொல்லுவாங்க, என் கூட படித்தவனு சொல்றான், எனக்கு சம்பாதிக்கிறதுக்காக நான் இந்த வேதத்தை எடுத்துட்டு வரல, எனக்கு கொடுத்த சத்தியத்தை நான் சொல்வதற்காக வந்திருக்கிறேன். என்னை அழைத்த தேவன் சொன்னார், இந்த கலக வீட்டார் கேட்டாலும் சரி கேளாமல் போனாலும் சரி, சத்தியத்தை சத்தியத்தின்படி சொல்லு, ஆனா நீ கலகக்காரனாகாத. நல்லா புரிஞ்சுக்கணும். நான் இன்னைக்கு சத்தியத்தை விற்க வரல, வாங்க வந்திருக்கிறேன். என்ன விலை கொடுத்தும் சத்தியத்தை வாங்கி இருக்கிறேன். தெரியுமா உங்களுக்கு? இன்னைக்கு இந்த சத்தியம் என்ன நடத்திக்கிட்டு இருக்குது, என் சந்ததியை நடத்திக்கிட்டு இருக்குது, என் சபையை நடத்திக்கிட்டு இருக்குது, சபையில் இருக்கிற விசுவாசிகளை நடத்திக்கிட்டு இருக்குது. இதுதான் உண்மை, இதுதான் சத்தியம். ஏன் நான் தேவனுக்குள்ள பைத்தியக்காரனா இருக்கிறேன்.